வணக்க மக்களே, நாம் இந்த காணொலியில் முடவாட்டுக்கால்கிழங்கு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முடவாட்டுக்காலை வந்து சைவ ஆட்டுக்கால் சூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தாவரத்தோட கிழங்கு பகுதிங்க. இது மலைப்பகுதியில் மட்டும்தான் விளையும். அதாவது மலையில் உள்ள காடு, பாறை மற்றும் மரத்தின் மீது மட்டுமே இது வந்து வளரக்கூடிய ஒரு பொருள். இது வந்து கொல்லிமலையிலையும் சேர்வராயன் மலையிலையும் வெளியக்கூடியதுங்க. சரி, அடுத்ததாக இந்த முடவாட்டுக்காலில் என்னென்ன சத்து இருக்குது அப்படின்னு பார்ப்போம். Calcium, potassium, sodium, magnesium, phosphorus, iron, zinc, copper இப்படின்ற தாது பொருட்கள் வந்து இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் protein, carbohydrate, fibre, vitamin A, vitamin C இதெல்லாமும் இருக்குங்க. சரி, அடுத்ததாக இதோட பயன்கள் என்னென்னு பார்த்துடலாமா? அதாவது நமக்கு சளி, இருமல், ஆஸ்துமா இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை நாம் எடுத்துக்கலாங்க. அதே போல் நமக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம், இன்டைஜஷன், அஜீரணம் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த முடவாட்டுக்காலை கிழங்கை எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்ல செரிமான சக்தியையும் ஒரு நல்ல மலமிளக்கியாகவும் இருக்குதுங்க. யாருக்கெல்லாம் மோஷன் ஒழுங்காக போகலையோ அவங்கெல்லாம் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை எடுத்துக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்குதாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட்னா ஈஸியாக நம்ம உடம்புல உள்ள செல்கள் வந்து சோர்வடையாமல் நல்ல சக்தியோடு இருக்கிறது தான் ஆன்டி ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குணம் இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் இருக்கிறதுனால எப்போவுமே கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. அதாவது இதயம் நல்லா பலமாக இருக்குங்க. அதே போல் இதுக்கு நோயை எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்குங்க. அதாவது பாக்டீரியா, ஃபங்கஸ் இவைகளை எதிர்க்கக்கூடிய சக்தி இதில் இருக்குது. ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் அது மட்டும் இல்லை, ஸ்கின்ல ஏதாவது ஒரு காயம் பட்டாலோ ஒரு புண்ணு வந்தாலோ இன்ஃபெக்ஷன் ஆனாலோ அதை குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த முடவாட்டுக்கால் கிழங்குக்கு இருக்குங்க. அடுத்ததாக இது வந்து கல்லீரலை சுத்தப்படுத்துதுங்க. தேவையில்லாத கழிவுகளை வந்து நம்ம உடம்புல இருந்து நீக்குதுங்க இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு. அடுத்ததாக இதில் நோயை எதிர்க்கக்கூடிய சக்தி, இம்யூனிட்டி பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு தாய்ப்பால் கொடுக்குற சக்தி வந்து இதில் வந்து கிடைக்கிதுங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை சாப்பிடும்போது அதாவது ஆண்மைத்தன்மையில் ஸ்பெர்ம் கவுண்ட், விந்தணுக்கள் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து நல்லா பலப்படுன்னு சொல்கிறாங்கங்க. அது நல்லா இம்ப்ரூவ் ஆகும், அதிகரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை சாப்பிடும்போது ஆண்மைத்தன்மை உண்டாகி அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே போல் பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வலி வருது இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை பயன்படுத்தலாங்க. அதே போல் கர்ப்பப்பை வந்து சுருக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுருக்கம்லாம் நீங்கிறதுக்கும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை நல்லா யூஸ் பண்ணிக்கலாங்க.
அதே போல் குழந்தை பெற்றதுக்கு அப்புறமேட்டுக்கும் அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமும் மாதவிடாய் நின்றுங்க. அந்த டைமிங்கில் கால்சியம் வந்து கம்மியாக இருக்கும். கால்சியம் குறைபாடு இருக்கிறதுனால நல்லா கால்சியம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை எடுத்துக்கலாங்க. இதில் நல்லா கால்சியம் கிடைக்கிறதுனால இது நம்மளுடைய உடலில் உள்ள போன்களுக்கும் எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் நல்ல ஒரு வலிமையை கொடுக்குங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் இதை எடுத்துக்கிட்டோன்னா குழந்தைக்கு நல்ல ஆரோக்கியம், புத்தி கூர்மை இதெல்லாம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, புற்றுநோய் உள்ளவங்க, கேன்சர் பேஷண்ட்ஸ் மற்றும் மென்டல் டிஸார்டர்ஸ், மன அழுத்தம், அல்சைமர் டிசீஸ் உள்ளவங்களும் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை பயன்படுத்தும் போது அதிலிருந்தும் நிவாரணம் கிடைக்குதுங்க. அப்புறம் காய்ச்சல், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கிருமி தாக்கம், எக்ஸிமா, தோல் வியாதி, வயிறு வலி, வயிற்றுப்போக்கு இது எல்லாமும் குணப்படுத்துங்க. அதாவது இப்போ சமீப காலமாக இதை வந்து க்ரீமாக்கி, அதாவது ஆன்டி ஏஜிங், இளமையாக இருக்கிறதுக்கும் அண்டு ஸ்கின் பிரைட்னஸ், அது நல்லா உங்களுக்கு கலரு கொடுக்கறதுக்கும், அதே போல் சாஃப்ட்னஸ், நல்ல மென்மையாக தோல் மென்மையாக இருக்கிறதுக்கும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்கங்க. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டுக்கு மூட்டு வலியும் வீக்கமும் இருக்கும் இல்லையா, அது குறையுங்க. இதை தான் வந்து இங்கிலீஷில் ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி கண்டிஷன்ஸ் இருக்கிறவங்க இதை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்மியாகுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை வந்து தண்ணியில் வந்து போட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து அதை குளிச்சிங்கன்னா, அதில் வந்து பாத் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாதம் சம்மந்தமான நோய்கள் வந்து நீங்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து நம்மளுடைய இதயத்தில் உள்ள செல்லை வந்து நல்ல புத்துணர்ச்சியாக வைக்கிறதுக்கும் உதவுதுங்க. கழுத்து வலி, தோள்பட்டை வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, முழங்கால் வலி, கெண்டைக்கால் வலி, எல்லா வலிகளுக்கும் இது ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குதுங்க. இது எலும்புகளையும் எலும்பினுடைய சதைகளையும் பலப்படுத்துதுங்க. இதுதாங்க இதிலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகள். மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்களும் இதை நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கலாங்க. ஆக மொத்தத்தில் உடம்புல உள்ள எல்லா பாதிப்புக்குமே இது ஒரு சிறந்த நிவாரணியாக இருக்குதுங்க. இப்போது ஒரு 100 கிராம் கொண்டுள்ள முடவாட்டுக்கால் கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாங்க. அதாவது இதில் 24 கிலோ கேலரிஸ் சக்தி இருக்குதுங்க. 3.2 கிராம் புரோட்டீன் புரத சத்து இருக்குதுங்க. 8.9 கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குங்க. 3.5 கிராம் ஃபைப்ரஸும், அயன் இரும்பு சத்து 14.3 மில்லிகிராமும், கால்சியம் 350 மில்லிகிராமும், விட்டமின் ஏ 210 மைக்ரோகிராமும், விட்டமின் சி 18 மில்லிகிராமும், பொட்டாசியம் 250 மில்லிகிராமும் இதில் இருக்குங்க. அதாவது இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா 1லேருந்து 2 கிராம் வந்து காலையில் நைட்டு 2 வேளைக்கும் மிதமான சுடுதண்ணீரில், அப்படி இல்லைன்னா தேனில் கலந்து நாம் சாப்பிட்டுக்கலாங்க. இதை நீங்கள் சூப் ரெசிப்பியாகவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதே போல் உங்களுடைய உணவுலையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், பவுடராக்கியும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இத்தனை விதமாக நீங்கள் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை நம்மளுடைய உணவில் பயன்படுத்திக்கலாங்க. ஆக இந்த வீடியோவில் இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல என்னென்ன தாது பொருட்கள் இருக்குது, அதே மட்டும் இல்லாமல் ஒரு 100 கிராம் முடவாட்டுக்கால் கிழங்குல என்னென்ன சத்துக்கள் நிறைந்திருக்கு, இதனுடைய பயன்கள் என்ன, இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த முடவாட்டுக்கால் கிழங்கை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம எலும்புகளுக்கும் நம்ம நரம்புகளுக்கும் ரொம்பவே சத்து அதிகமாக கொடுக்குதுங்க. இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, ஆன்டி ஆக்சிடென்ட்டு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. ஆக நீங்கள் இதை பயன்படுத்தும் போது பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த முடவாட்டுக்கால் முடக்குவாதத்துக்கும் மூட்டு தேய்மானத்துக்கும் மிகவும் பேர் பெற்றதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.